வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியினால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் வந்து சேரப்போகிறது. நீங்கள் இதுவரை எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அதற்கான நேரம் இந்த புத்தாண்டு முதல் ஆரம்பமாகிவிட்டது. இந்த ஆண்டு நடைபெற உள்ள மூன்று மிகப்பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க காத்திருக்கிறது. ஆண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தில் லாபாதிபதி குரு சஞ்சரிப்பதால் தன வரவு என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி தருகிறார். இதனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிறைவு உங்களுக்கு கிடைக்கும். கல்விக்காக எடுத்த முயற்சி எல்லாமே கைகூடும். படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அதற்கான நேரம் கூடி வந்து வேலை கிடைத்துவிடும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற முயற்சியில் இருப்பவர்களுக்கெல்லாம் அதற்கேற்ற அனுகூலமான நேரமும் இதுதான். பொன் பொருள் வரும் பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சிலர் பணி ஓய்விற்கு பிறகும் பணிபுரிவதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். உயர் பதவிக்கான வாய்ப்பு காத்திருக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் வருடத்தின் தொடக்கத்தில் சனியும் ராகுவும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் என்று பார்த்தோமானால் அது சனி பகவான் தான். அவர் லாபஸ்தானத்தில் வந்து அமரும் பொழுது இதுவரை சேமிப்பு என்ற எண்ணமே இல்லாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த கவலை நீங்கிவிடும். தாயின் உடல் நலத்தில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சகாயஸ்தானத்தில் கேது வரும் பொழுது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இதுவரை பாதியில் நின்ற காரியங்கள் எல்லாம் முழுமையாக முடிந்து உங்களுக்கு நிம்மதியை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு அவர் பகைக்கிரகமாக இருப்பதால் இந்த காலமும் ஒரு இனிய காலமாகத்தான் உங்களுக்கு அமையும். குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்து இந்த மூன்று இடங்களில் பதிவதால் எதிரிகள் இல்லாத ஒரு நிலையை அவர் உங்களுக்கு உருவாக்கி தருவார். ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகளை எல்லாம் அகற்றி நிம்மதியான ஆரோக்கியத்தை தருவார். சென்ற ஆண்டில் ஏற்பட்ட இழப்புகள் அனைத்தையும் ஈடு செய்யும் விதமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் நல்ல விஷயங்கள் வெற்றியைத்தான் உங்களுக்கு தரும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வாக்கிய கணிதப்படி பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு சென்று அமர்கிறார். அங்கு அமர்ந்து கொண்டு அவர் உங்கள் ராசியையும் ஐந்து எட்டு இந்த இரண்டு இடங்களையும் பார்க்க போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இதனால் புனிதமடைய போகிறது. அதே நேரம் ஆரோக்கிய தொல்லைகள் வருவதை தவிர்க்க இயலாது. இதுவரை உங்களுடைய செயல்களில் ஏற்பட்ட தாமதங்கள், காரியங்கள் யாவும் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். சனியின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து யோகங்களும் உங்களை வந்து சேரப்போகிறது. பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. சுப நிகழ்ச்சிகளை நடத்தும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சனியின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் அதை ஈடு செய்ய பல புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு அமையும். வெளிநாட்டில் இருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். புத்தாண்டில் குரு பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது மே மாதம். அவருடைய பார்வை ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த மூன்று இடங்களில் பதிகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப அவர் பார்க்கும் இடங்கள் எல்லாம் புனிதமடைகிறது. நல்ல பலன்களை அள்ளி வழங்குவார் குரு என்பதில் உங்களுக்கு சிறிதளவு கூட சந்தேகம் வேண்டாம். சப்தமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெற வழி பிறக்கும். பொருளாதாரம் திருப்தி தரும் நேரம் இது. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முயற்சி கூட கைகூடும். குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. தொட்டது துலங்கப் போகிறது. தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்கப் போகிறது. புது புது பங்குதாரர்கள் வந்து உங்களிடம் இணைவார்கள். புனித பயணங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் பெருமைப்படும்படி இருக்கும். குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிறைவு ஏற்படும். செய்யும் தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி பெறும். கொடுக்கல் வாங்கல்கள் ஆதாயம் தரும். வெளிநாட்டில் பணிபுரிய வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு தானாக தேடி வரும். மூத்த சகோதரர் வழியில் முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் பலன் தரும். பார்க்கும் குருவை பலப்படுத்த வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாடி குருவை வழிபாடு செய்யுங்கள். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுவின் பெயர்ச்சியும் நடைபெற உள்ளது. இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பதிமூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒன்பதாம் இடத்திற்கு சென்று அமரப்போகிறார். அதே நேரம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் ஒரு இடம் பின்னோக்கி நகர்ந்து மூன்றாம் இடத்தில் வந்து அமர்வார். ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் ஒப்பற்ற வாழ்க்கை அமையும் என்று சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். எல்லோரும் பாராட்டும் விதத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லும் சூழல் கூட ஏற்படும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் முன்னேற்றமான பாதையிலிருந்து சர்க்கல்கள் அகலும். பாக பிரிவினை முடிவுக்கு வரும். தன் பங்கை விற்று புதிய இடம் வாங்க முற்படுவீர்கள். வருமானம் வருவதில் தடை இருக்காது. அதே நேரத்தில் ஆன்மீகத்திலும் நாட்டம் அதிகரிக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் எல்லா விதத்திலும் திருப்தியை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. மீண்டும் மற்ற ராசிகளின் பலன்களுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து மற்ற ராசிகளின் பலன்களையும் நீங்கள் பெற வேண்டும் என்றால் மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.